வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ராஜா ராஜ சேதுபதியோட பேரே நாதான் அப்படின்னு வந்து உண்மையை நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட ஒத்துக்கிடாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி இதுக்கு மேல இங்க கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, இத்தனை வருஷம் நான் ஆம்பளையிலே நம்பாம இருந்தேன், என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்த இந்த பாவிக்கு இப்போ இவனு இவனை பார்க்க நேரம் எனக்கு அப்படியே வயித்தெரிச்சல் வந்து கொட்டி தீர்க்குவு. சரி, இதுக்கு மேல இங்க கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, உங்க கையால நடந்து ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரலான்னு பாத்தீங்களா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க. ராஜராஜா நான் வரமாட்டேன், நீ போ சாமுண்டேஸ்வரி, நான் கும்பாபிஷேகத்தை முடிச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓ, அவ்வளவு தூரம் போயிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நீங்க கெட்டின தாலி என் கழுத்துல எதுக்கு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜா கழுத்துல கை முகத்திலேயே தூக்கி தாலியை எரிய நம்ம சாமுண்டேஸ்வரி அதை கழுத்தை நிக்கிறாங்க. அப்பதான் நீங்க வந்து அத்தை கூட போங்க மாமா அப்படின்னு வந்து நம்ம ராஜா ராஜாவையே வந்து நம்ம ராஜா சாமுண்டேஸ்வரி கிட்ட அனுப்பி வச்சுறாங்க. நான் வந்து பாத்துக்கிடோம் கும்பாபிஷேகத்தை, நீங்க போங்க மாமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம விருமன் வந்து என்ன ராஜராஜா போயிட்டா இந்த கும்பாபிஷேகம் யார் கையால நடக்குது, அவர் கையால தானே நடத்துவேன்னு நீ ஊர் மக்கள் முன்னாடி வாக்கு சொன்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல விருமன் வந்து கேக்குறாங்கங்க. இதை கேட்டதும் அரண்டு போனாங்க சாமுண்டேஸ்வரி. ஓ, உங்களுக்கெல்லாம் அப்ப தெரிஞ்சிருக்கு இந்த ராஜா தான் ராஜ சேதுபதியோட உண்மையான பேருன்னு தெரிஞ்சிருக்கிறா, இவன் வந்து ஊர் மக்கள் முன்னாடி எங்க மாமா அப்பா கையால கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு வந்து வாக்கு கொடுத்தானா, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. வேண்டாம் சாமுண்டேஸ்வரி, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கூட ராஜராஜா வந்து கிளம்புறாங்க. சபாஸ், இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம், இனி கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலெல்லாம் சந்தோஷப்படுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜாவை வந்து உண்மையை வந்து சொல்ல வைக்கணும் அப்படின்னு வந்து காளியம்மா போட்ட திட்டம் ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ராஜா வந்து ராஜ சேதுபதியோட உண்மையான பேரை யாருன்னு உள்ள ரகசியத்தை நான் சொல்றேன், இப் நீங்க வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு சொல்லுவேன்னு சொன்னீங்க மாப்பிள்ள அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஆமாத்த அப்படிதான் சொல்லியிருந்தேன், ஆனா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன இப்பவே சொல்ல வைக்குது, கண்டிப்பா இந்த விஷயத்த இப்பவே சொல்லிடணும் அப்படின்னு வந்து நீங்க வந்து தேடிட்டு இருந்த ராஜ சேதுபதியோட உண்மையான பேரே நாதான் அப்படின்னு வந்து ரகசியத்தை நம்ம ராஜா உருட்டி தள்ளுறாங்க. பேரிடிய வந்து சுமந்தது கணங்க நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படியே வந்து கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. எரியற தீரில நம்ம சந்திரகலா தான் எண்ணெயை ஊத்ததுக்கு வந்து கரெக்டா இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து சொல்றாங்க, அக்கா நான் எத்தனை வாட்டி இது ராஜ சேதுபதியோட பேரன் இவன் தானே நான் எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனா உன் டிரைவர் மாப்பிள்ளைய தூக்கி வச்சுட்டு தலையில கொஞ்ச நேர ஊர்ல எந்த ஆம்பளைய நம்பாத்த நீ இவனை நம்பி இப்ப நம்பிக்கை துரோகம் வாங்கிட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏத்தி விடுறாங்க. அதோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து ஆட தொடங்கிட்டாங்க. நான் ஊர்ல இத்தனை காலம் எந்த ஆம்பளையும் நம்பாம இருந்தேன், ஆனா உன்னை நான் நம்புறேன், நம்புனதுக்கு நீ வந்து நல்லா வந்து என்னை வந்து பழி வாங்கிட்ட, என்னை அவமானப்படுத்திட்ட, இதுக்கு மேல என்னை ஏமாளியாக்கிறதுக்கு என்ன இருக்கு, போடா நீ அப்படின்னு வந்து சொல்றாங்க. அத்தை நான் சொல்லதை கேளுங்க அப்படின்னு வந்து சொல்லணும்னா என்னை அத்தையாவது சொத்தையாவது போடா அப்படின்னு வந்து விரட்டுறாங்கன்னே சொல்லலாங்க. நம்ம நம்ம ராஜா நீ நான் சொல்றதை கேளுங்க, உங்க அம்மா சாவுக்கு யாரு காரணம் அப்படின்னு உள்ள ரீசனுக்காண்டி தானே நம்ம பாட்டியோட குடும்பத்தை ஒதுக்கி வச்சிங்க அத்தை. ஆனா உங்க உங்க அம்மா சாவுக்கு எங்க பாட்டியோட குடும்பம் காரணம் இல்லை, அதுக்கு வேற காரணம் இருக்கு. அது யாருன்னா அது சிவனாண்டியோட சித்தப்பை முத்துவேல் தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. என்ன முத்துவேலா அப்படின்னு வந்து அதிர்ச்சியில நிக்கிற நேரம் தான் நம்ம சந்திரகலா அக்கா இவன் உன் கவனத்தை திசை திருப்பதுக்காக அங்கெல்லாம் வந்து சொல்லுறான், அப்பவாது இந்த பரமேஸ்வரி குடும்பத்தை கூட நீ ஒட்டிடுவானே தான் இவன் எப்படியெல்லாம் சொல்லாங்கக்கா, நீ இவன் சொல்லதை நம்பாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்கன்னு சொல்லலாம். இதை கேட்டதும் நம்ம ராஜாவை வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நான் யாரையும் நம்பாம இருந்தேன், ஆனா நீ என் கூடவே இருந்து குழி பறிச்சிருக்க, உன்னை நம்ப என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்த பாவில நீ ஒருத்தேண்டா, அப்படி இதுக்கு மேல உனக்கு குடும்பத்தோட ஒட்டம் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி, ஐயோ சாமுண்டேஸ்வரி நான் சொல்றத வந்து கேளுப்பா, நீ என் பேரனை நீ தன் தண்டிச்சிடாதம்மா, நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு உன் வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தா, அதை நீ புரிஞ்சிக்கோ, எதுக்காக சாமுண்டேஸ்வரி நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, எவ்வளோ கோடி சொத்துக்கு சொகுசா வாழ்ந்துட்டு இருந்த என் பேரே உன் வீட்டில் டிரைவராக வந்து வேலை பார்த்து கஷ்டப்படணும்னா அதுக்கு இதுதாம்மா காரணம் அப்படின்னு வந்து சொல்லி பார்க்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி, ஏ கிழவி உனக்கு உன் பேரனுக்கு நீ சப்போர்ட் பண்ணது போதும், உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு வெறுப்பா இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ரா நம்ம ராஜராஜாவை பார்த்து, இந்த பாருங்க கும்பாபிஷேகம் இனி நடக்காது, நீங்க வாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த பாருமா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்த்து இந்த கும்பாபிஷேகம் வந்து பல நாளா கோயில் திறக்காம கிடந்து அதை வந்து என் பேரன் தான் இந்த ஊர் மக்கள் முன்னாடி எங்க மாமா கையால இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தான். இப்போ அது நடக்காம போயிருந்தா எவ்வளவு மக்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு பார்க்க ஆவலா இருக்காங்க, அது நடக்காம போயிரமா, நீ வந்து கடைசி நேரத்துல குடியை கெடுத்துறாத சாமுண்டேஸ்வரி, இந்த கும்பாபிஷேகம் நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் இந்த பாருங்க நீங்க இப்ப இந்த கோ கோயில்ல இருந்து வீட்டுக்கு வாரீங்களா இல்லையா, கும்பாபிஷேகம் நடக்காது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஏன் நடக்காது சாமுண்டேஸ்வரி, நான் கும்பாபிஷேகத்தை என் கையால பண்ணிக்கிட்டு நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓ நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டீங்களே, இனிமேல அது நடக்காதுங்க, நீங்க வந்து வரமாட்டீங்கன்னா நீங்க கெட்டின தாலி என் கழுத்துல எதுக்கு இருக்கணும், இந்தாங்க உங்க தாலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதை கழுத்தி எரிய நிக்கிறாங்க.
நம்ம சாமுண்டேஸ்வரி சபாஸ், இதுக்கு தான் காவல் இருந்தேன் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேல் எல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்காங்கன்னு சொல்லலாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து நம்ம ராஜா ராஜாட்ட சொல்றாங்க, மா மாமா அத்தை விருப்பப்படி நீங்க வந்து அத்தை கூடயே போயுங்க, இதை நாங்க பாத்துக்கிறோம் மாமா போங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. எனக்கு என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ளை, எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு வந்து நம்ம ராஜா ராஜா வந்து கும்பாபிஷேகத்துல இருந்து மாலையை வந்து கழட்டி தூக்கி போடுறாங்க. கழட்டி போட்டுக்கிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம ரேவதி வந்து அம்மா நான் வந்து என் கணவர் கூட தான் போறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே என்னடி நீ வந்து உங்க கணவர் கூட போறிய, கணவரா, அது யார், இந்த ராஜா உனக்கு என்னைக்குமே வந்து மாப்பிள்ளையா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து இந்த குடும்பத்தோட ஒட்டும் உறவு நான் வைக்க விரும்பவே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏம்மா என்ன நினைச்சுக்கிட்டீங்க, நீங்க நினைச்சா நான் ராஜா கழுத்துல தாலி கட்டணும், நீங்க நினைச்சா நான் பிரிஞ்சு வருவேன்னு எதிர்பார்த்தீங்களா? அப்பாவை மிரட்டுன மாதிரி என்ன மிரட்ட முடியாதுமா, நான் கண்டிப்பா வர்றது போல வர்றதுக்கு வரவே மாட்டேன், நான் வந்து நான் எங்க ராஜா கூட தான் நான் சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பாரு துர்காவோடி சேர்த்து நீனும் செத்து போயிட்டான்னு நினைக்கிறேன், உன்னையும் நான் கூட தலை முழுகியாச்சு, இனி உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த உறவும் கிடையாது, இப்ப சொல்றேன் கேட்டுக்க, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க தான், ஒன்னு ரோஹிணி ஒன்னு சுவாதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்றாங்க. ஆனா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு என்னைக்கு வந்து ரோஹிணி வந்து குழந்தை உண்டாயிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சு உடனே வந்து அழிக்க சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம ரோஹிணியையும் மயிலையும் வந்து கழுத்தை பிடிச்சி நீங்களும் எனக்கு பிள்ளைங்க இல்லை, எனக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை தான் சுவாதி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொண்டாட போறாங்கன்னே சொல்லலாம். அதே நேரத்துல நம்ம கும்பாபிஷேகம் நின்று போச்சு அப்படின்னு வந்து வந்த மக்கள் எல்லாம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம தீபாவதி வந்து சொல்றாங்க, ராஜா சொல்லுது சரிதான் சாமுண்டேஸ்வரி, நீ ஒருக்கா யோசித்து பாரு, வந்து நிச்சயமா வந்து பரமேஸ்வரி பாட்டி வந்து உங்க அம்மா சாவு காரண கான காரணமா இருக்காது, அவங்கள பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், வேற என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணம் பேசண்டா, நீங்களாம் அவரை கண்டுபிடிச்சு தரேன்னு இவ்வளவு நாள் ஏமாத்துனது போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம தீபாவளியும் ஓரங்கட்டிட்டாங்கங்க சாமுண்டேஸ்வரி.